தோழர், என் பேர் புஷ்பராஜ். நான் pondicherry யூனிவர்சிட்டியில் drama department master of performing arts படிச்சுட்டு வரேன். நான் தொடர்ச்சியாக அம்பேத்கர் பெரியார் கொள்கையில நாடகத்துலேயும் என் பாடலையும் என் யூடியூப் சேனலையும் நான் பேசிட்டு வரேன். புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன், நான் அம்பேத்கர் பெரியார் கொள்கையில் பேசுகிறேன், நாடகத்தில் பேசுகிறேன், பாடலில் பேசுகிறேன்ற ஒரே காரணத்துக்காக என் மேலே இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போட்டு பொய் குற்றச்சாட்டை வச்சு அடிக்கடி சஸ்பெண்ட் பண்ணி கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சு அவமானப்படுத்திட்டு வராங்க. இதை கேட்க போனால் சாதி ரீதியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி, நீங்களே எதுக்கு படிக்க வரீங்க, நீங்களே எதுக்கு நாய் மாரி வெளில நிற்கிறீங்க, நீங்களாம் அப்படின்ற மாதிரி ஒரு பொதுப்படையான பேச்சு பேசி ரொம்ப மன உளைச்சலாக்குறாங்க. இது எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் பாண்டி pondicherry யூனிவர்சிட்டியில் ட்ராமா டிபார்ட்மெண்ட் சார்பாக தேட்டர் டே ஃபெஸ்டிவல் நடக்குது. அவங்க வந்து அதில் நான் ஒரு நாடகம் பண்ணுறேன். யூனிவர்சிட்டி பர்மிஷனோட, அவங்க ஃபண்டோட, விசிக்கு இன்விடேஷன் கொடுத்து அவர் பர்மிஷனோட ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. அந்த நாடகம் வந்து பெண் விடுதலை சம்மந்தப்பட்டது, சோமாயன் ஒன்று. அந்த நாடகம் மாணவரால் பெருசாக பாராட்டப்படுது, ரொம்ப கொண்டாடப்படுது. அடுத்த நாள் அந்த நாடகத்தோட ஃபோட்டோ வந்து இன்ஸ்டாகிராமில் பதியப்படுது. அதை பார்த்து பிஜேபி சேர்ந்த மாணவர் அணி, அந்த ஏபிவிபி, அதாவது பிஜேபி ஏபிவிபி இவங்கெல்லாம் சேர்ந்து நான் வந்து மதத்தை புண்படுத்திட்டேன், நான் இவங்களை புண்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு அவங்ககிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லை. ஏன்னா நாடகம் அந்த சாதன நாடகமே கிடையாது. தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துகிறாங்க. இவங்க போராட்டம் பண்ணுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் என்னை சஸ்பெண்ட் பண்ணுது. காலை வர கால வரையற்ற சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த சஸ்பென்ஷன் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் போயிட்டே இருக்குது. நான் போய் கேட்குறேன், மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க, லெட்டர் கொடுக்குறேன், எதுக்குமே மதிக்கலை. அப்புறம் அந்த சஸ்பென்ஷனை வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்து நான் வந்து பர்மிஷன் வாங்கி ஒரு வருஷம் கழித்து இந்த கடைசி ஃபோர்த் செமஸ்டரில் நான் ரெண்டு எக்ஸாம் எழுதுகிறேன். ரெண்டு செமஸ்டர் எக்ஸாம் சேர்த்து எழுதுகிறேன். இன்னொரு செமஸ்டர் எக்ஸாம் வந்து நான் அடுத்த செமஸ்டரில் படிக்கணும்னு சொல்லிட்டு ரிப்பீட் போடுறாங்க. அந்த ரிப்பீட் வந்து போன மே மாதம் வந்து நான் லெட்ரு கொடுத்து அது ஜூன் மாதத்துக்கு கண்டினியூ பண்ணுறேன். அதை கண்டினியூ பண்ணுற மொதல் ரெண்டு மூணு நாள்லேயே அங்கே pondicherry யூனிவர்சிட்டியில் ஒரு மெஸ்ஸில், ஹாஸ்டல் மெஸ்ஸில் ஒரு பிரச்சனை நடக்குது. வட மாநிலத்தை சேர்ந்த ஸ்டூடெண்ட்டை தென் மா மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களை அடிச்சிடுறாங்க. அந்த அடித்த வழக்கில் அதில் நான் இல்லவே இல்லை. அன்றைக்கி நான் மெஸ்ஸில் இல்லை, நான் அந்த ஸ்பாட்லேயே இல்லை. சிசிடிவி கேமரா இருக்குது. அன்றைக்கி அந்த நேரத்தில் நான் அகாடமி செக்ஷன்லேருந்து அதுக்கு சிசிடிவி கேமரா இருக்குது. அது முடிச்சு டீ கடைக்கு வந்து அந்த டீ கடையில் சிசிடிவி கேமரா இருக்குது. முடிச்சு டிபார்ட்மெண்ட் போயிட்டு அன்றைக்கி சாயந்தரம் கவின் ஆணவ படுகொலைக்கு பெரியார் இயக்க சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டேன். இப்படி எனக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் நான் தான் அந்த வடக்கு மாநில வட மாநிலத்தை சேர்ந்த மாணவரை அடித்ததாகவும் அவர் நான் கொலை மிரட்ட விடுறதாகவும் அவரை நான் நேரில் சந்திச்சது கூட கிடையாது. அவர் நேரில் சந்திச்சு நான் பேசுனதே கிடையாது. அவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவர் ஃபோன் நம்பர் இல்லை, சோசியல் மீடியாவில் அவர் கூட நான் கான்டாக்ட் பண்ணல. எனக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் நான் பார்த்ததே இல்லை, அவருக்கு தொடர்பே இல்லை. அவரை நான் அடித்ததா, நான் ஆளை வச்சு மிரட்டினதா, நான் நேரடியாக கொலை மிரட்டல கொடுத்தா சொல்லி யூனிவர்சிட்டி மறுபடியும் என்னை சஸ்பெண்ட் பண்ணிடுச்சு. இது அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி நாள் ரெண்டு தமிழ் மாணவர் இடையே ஒரு ஆறு ஏழு மாணவர்கள் இடையே வாக்குவாதம் நடந்துச்சு. அப்போ ஒரு மாணவர் என்னை கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்துட்டு எதுவும் சண்டை போடாதீங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் சண்டை போடாதீங்கன்னு சொல்லி கை கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதோட நீச்சம் அடுத்த நாள் அந்த மாணவர் மத்தியில் மறுபடியும் வாக்குவாதம் ஏற்படுது. மறுபடியும் என்ன அதே மாணவர் கூப்பிட்றாரு, அண்ணா கொஞ்சம் வாங்கினாரு. போகிறேன், அதேமாதிரி சமாதானப்படுத்தி நல்லா சிரிச்சிட்டு போகிறாங்க. அதுக்கான அங்கே செக்யூரிட்டி இருந்தாங்க, அவங்க அது ஆதாரமாக இருக்குது.
நான் முடிச்சுட்டு போயிட்டேன். அந்த கூட்டத்தில் அந்த வட மாநிலத்தவர் இருந்தார். அவர் அன்னைக்கு மதியம் சாப்பிட போன இடத்துல இவங்க யாரும் அடிச்சிருக்காங்க. அடித்தவருக்கு எனக்கு சம்மந்தமும் இல்லை, அவர் அவர்கிட்ட நான் பேசுனதும் இல்லை. அது தெளிவாக எல்லாமே எல்லா டீட்டெயிலும் இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது. இப்படி அது கூட என்னை கனெக்ட் பண்ணி நான் தான் அடித்தேன், நான் தான் ஆளை வச்சு மிரட்டினேன்னு பொய் புகாராக கொடுத்துருந்தாங்க. பொய் பொய் கேஸ் போட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. தொடர்ச்சியாக நாலு மாதம் எந்த அளவு சஸ்பென்ஷன்னா கால காலம் எதுவும் குறிப்பிடல, சஸ்பென்ஷன் கேட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னாங்க. நான் கேட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு கேட்டு வாசலில் போய் நின்னா ஹுமாயூன் ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் சோமாயன பிரச்சனையிலே அவர் செக்யூரிட்டி இன்சார்ஜ். அவர் அப்போவே போராட்டம் பண்ணுறப்ப கேள்வி கேட்குறப்ப என்ன ரொம்ப கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்தினார். அதில் நான் மறுபடியும் எக்ஸாம் எழுதிட்டேன். நான் உள்ளே வந்துட்டு அந்த காய் பொண்ணுச்சு என்னன்னு தெரியல. கேட்டுக்கு போய் நின்னா செக்யூரிட்டி அங்கே இருக்கிற செக்யூரிட்டி அங்கே எதுவும் தெரியாது. அவருக்கு தான் ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. அவர் என்ன பேசுறாருன்னா, அப்புறம் ஏன் நான் ஃபோன் பண்ணாலும் வாட்ஸ்அப் கால் அவர் என்ன சொல்லுவார்னா, நான் கேட்டுக்கிட்ட வந்து நின்னா இல்லை நாலு மாதத்தில் போய் நின்று அவர் ஃபோன் பண்ணால் இல்லை அவர் எனக்கு ஃபோன் வந்தால் என்ன சொல்லுவார்னா, தொடர்ச்சி அடிக்கடி அவர் பயன்படுத்துகிற வார்த்தை ஃபோனில், எதுக்குப்பா நாய் மாரி கேட்டில் நிற்கிறேன்னு. அதுவும் நீ நம்ம நீங்களாம் எதுக்கு வரீங்கன்னு கேட்பார். நீங்களாம் எதுக்குப்பா வரீங்க, எதுக்குப்பா நாய் மாரி நிற்கிறீங்க? அப்புறம் நம்ம கேள்வி கேட்டால் இல்லை இல்லைப்பா நீ வராதப்பா எனக்கு எதுவும் தெரியாதுன்ட்டு ஃபோன் வச்சுருவாரு. தொடர்ச்சியாக வந்தால் நாய் நீ எதுக்கு படிக்க வர, நீ எதுக்கு இங்கே நிற்கிற, எதுக்குப்பா தொல்லை கொடுக்குற, ஏன்ப்பா நாய் மாரி நிற்கிறீங்கன்னு உமான்றவர் ஃபோனில், அது வாட்ஸ்அப் கால் தான் வருவார். அவர் நேரடியாக வந்து பார்த்து பேச மாட்டார், கேட்டுக்கு வந்துலாம் பேச மாட்டார், ஃபோனில் பேசுவார். அப்படியே தொடர்ச்சியாக அவமானப்படுத்தி அமிச்சாங்க. தொடர்ச்சியாக பெரியார் சிந்தனை இயக்க சார்பாக, தொடர்ச்சியாக நம்ம தோழர் சார்பாக போராட்டம் நடந்துச்சு. போராட்டத்தோட விளைவாக இந்த போராட்டத்தில் நான் இந்த மாதிரி நுழையணும், யூனிவர்சிட்டிக்குள்ளே போகணும், நான் படிக்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து என்னை உள்ளே கூப்பிட்டு போகிறார், என்ன நடந்துச்சு, அந்த சஸ்பென்ஷன் கேன்சல் பண்ணுங்கன்னு. அப்போ ப்ரக்டோரியல் போர்டு ஹெட்டு ஒருத்தர், அவர் பேர் சேவகன், அவர் தான் வந்து இந்த விசாரணை நடத்தி சப்மிஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரை பார்க்க கூப்பிட்டு போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் என் கூட இருக்காரு. அப்போ டெபுட்டி ரெஜிஸ்ட்ராரும் வர்றாரு. வரப்போ இன்ஸ்பெக்டர் வந்து அவருக்கு தெரியுது எந்த தப்பும் என் மேலே இல்லைன்னொடனே அவர் சொல்கிறார், இந்த மாதிரி பையன் படிக்கணும், பதினேழாம் தேதி எக்ஸாம் வருது, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மாணவனோட படிப்புக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. நானும் எடுத்து சொல்கிறேன், சார் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த பாதிக்கப்பட்ட நபர் எனக்கு யாருன்னே தெரியாது, இந்த வழக்குக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை என்னை சஸ்பெண்ட் பண்ணி நான் சொல்கிறேன். இன்ஸ்பெக்டர் எடுத்து சொல்கிறார், எக்ஸாம் வருது படிக்க விடுங்கன்னு. அப்போ சேவகன் சொல்கிறாரு, இதுக்கு மேலே நீங்களாம் படித்து என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாரு. இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவர் இன்ஸ்பெக்டர்ன்ற மரியாதையை அவர் கொடுக்கல. அவரை போய் இங்கே பாரு அங்கே பாரு இன்ஸ்பெக்டர் ஆளை கழிக்கிறாங்க. இங்கே போனால் சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. இன்ஸ்பெக்டர் இருக்கார், பக்கத்தில் இருக்கார், இதுக்கு மேலே நீ படிச்சு என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், சார் என்ன சார் இதுக்கு மேலே நான் படிக்கக்கூடாது, நாங்கள்லாம் படிக்கக்கூடாதுன்னா, இல்லை எக்ஸாம் வந்து போச்சு, இதுக்கு மேலே நீ உள்ளே வந்து என்ன பண்ண போகிறேன்றாங்க. அவங்க என்ன பிரச்சனை அதுக்கான பதில் அப்போ சொல்ல, அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வந்துடுறாரு. அந்த போராட்டத்துக்கு போராட்டம் பண்ணதுனால என்ன பண்ணுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறாங்க. ஒரு பதினேழு பேர் கொண்ட குழு சேவகன் தலைமையில் பதினொன்றாம் தேதி பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வைக்கிறாங்க. என்கொயரி கமிட்டி நடக்குது.
பதினேழு பேர் இருக்காங்க அதில். அதில் எல்லாருமே கலந்துருக்காங்க. அதில் முக்கியமாக பிஜேபியை சேர்ந்த ரிட்டையர்டு ஐஜி சந்திரன் இருக்கார். அவர் அந்த இடத்துல வந்து அவர் என்னை விசாரிக்கிறாரு. விசாரணையில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. அங்கே கேள்வி கேட்குறாங்க. அங்கே இருக்கிற ஓஎஸ்டி என்ன கேள்வி கேட்டால், நீங்கள் மிரட்டினதா சொல்கிறீங்களேன்னாரு. இல்லை, நான் அவரை நேரில் பார்த்ததில்லை, நேரில் நேருக்கு நேர் பேசுனதில்லை. இல்லை அன்றைக்கி அந்த கூட்டத்தில் அவர் இருந்தார். இல்லை அப்படியே அவர் கூட்டத்தில் இருந்தாலும் அவரை பார்த்து நான் பேசவே இல்லை. நான் பேசுனதெல்லாம் தமிழ், நான் தமிழ் பசங்கிட்ட தான் பேசினேன். அவரை நான் மிரட்டல, அவரை பார்க்கல, அவர் ஃபோன் நம்பர் இல்லை, அவரை நான் சந்திச்சதில்லை. சோசியல் மீடியா எல்லா எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்கிறேன். அன்றைக்கி நான் இங்கே இருந்தேன், சிசிடிவி கேமரா இருக்குது, அங்கே இருந்தேன், எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். அதெல்லாம் சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் கேள்வி கேட்க இல்லாமல் அவங்க மறுபடியும் சாதி ரீதியாக என்னை தாக்குதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு ஒரு வாத்தியார் இருக்கார். அவர் பேர் வந்து சூரஜ்குமார் சின்ஹா. அவர் என்ன என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்றீங்களே, அதை அதை அவர்கிட்ட யாராவது தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம்ல அவர் சொல்கிறாரு. ஆமாங்க, நான் பேசுனது தமிழ். ஒரு வேளை யாராவது என் மேலே காழ்ப்புணர்ச்சி, சாதி வெறி பிடிச்ச யாராவது இருக்கிறாங்க, இல்லை என் மேலே காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறாங்க, யாராவது அவர்கிட்ட மாற்றி சொல்லியிருக்கலாம், என் மேலே இருக்கிற வெறுப்பில் மாற்றி சொல்லிடலாம், ஏதாவது சார் கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அவர் சூரஜ்குமார் சின்ஹா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக்க ட்ரை பண்ணல அப்படின்றாரு. நான் ஏன் கற்றுக்கணும், நான் கற்றுக்க மாட்டேன்றாரு. நீங்கள் வாழ்க்கையில் என்ன ஆக போகிறீங்கன்னு. நான் டைரக்டர் ஆக போகிறேன், நான் படம் பண்ண போகிறேன், இல்லை நாடகம் இயக்க போகிறேன் இப்படி சொல்கிறேன். அப்போ பா தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய ஹீரோ யாருன்றார். நான் கேட்குறேன், அந்த கேள்விக்கு இந்த வாழ்க்கைக்கு என்ன சார் சம்மந்தம்? இல்லை சொல்லுங்கள் ரஜினினர். அவருக்கு ஹிந்தி தெரியுமா? நீ என்கிட்ட கேட்டு, என்கிட்ட ஏன் சார் கேட்குறீங்க, எனக்கு தெரியும், நீ அவர்கிட்ட கேட்டுங்க. இந்த வாழ்க்கைக்கு இந்த கேள்விக்கு சம்மந்தம் இருக்கா? ஹிந்தி தெரியாமல் நீ எப்படி பெரிய ஆளாவ? ஹிந்திலாம் நீ கற்றுக்கணும், ஹிந்தி தெரியலன்னா இந்தியாவில் எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் மும்பையில் தாஜ் அட்டாக் தெரியுமா உங்களுக்கு, குண்டு வெடிப்பு தெரியுமான்னு கேட்குறேன். இதெல்லாம் இங்கிலீஷில் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் தெரியும் சார், அதுக்கு பின்னாடி யார் இருக்குதுன்னு சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்லுறீங்க, எதுக்கு சார் இந்த கேள்வி கேட்குறீங்க, ஏன் சார் என்ன போய் மும்பை கூட கனெக்ட் பண்ணுறீங்க, அந்த குண்டு வெடிப்புக்கு எனக்கு என்ன சம்மந்தம், இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசுகிறீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறது பாகிஸ்தான், இப்போ எதுக்கு சார் இதை சொல்கிறீங்க, இந்த வழக்குக்கும் இந்த பிரச்சனைக்கும் நான் வந்ததுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஏன் அதுக்கு பின்னாடி இந்த பாகிஸ்தான், அதை தான் நானும் சொல்லுவேன், உனக்கு பின்னாடி பாகிஸ்தான் தான் இருக்குன்றது. எனக்கு நான் கேட்குறேன், அப்படியே அந்த இடத்துல சத்தம் போட்டு கேட்குறேன், என்னை எப்படி நீங்கள் பாகிஸ்தான் சொல்லலாம், என்னையே இங்கே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அதுக்கப்புறம் நான் இந்தியன், நீங்கள் பாகிஸ்தான்காரன் சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு மன உளைச்சலாகுது, நான் இந்தியன், நான் தமிழன், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன், நான் பதிவு பண்ணுறேன் அந்த இடத்துல. அப்போ பிஜேபியை சேர்ந்த ரிட்டையர்டு ஐஜி அவர் சந்திரன் என்ன சொல்கிறாரு, ஏப்பா எஸ்சி சி அப்படிலாம் சொல்லாதப்பா, ஒடுக்கப்பட்டவன் எஸ்சிலாம் நீ சொல்லாத, எனக்கு வந்து கடுப்பாகுது, எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நீங்கள் எதுக்கு இப்போ அதெல்லாம் சொல்கிறீங்க, இப்போ எதுக்கு அது கேட்டாங்க சார். அவர் என்ன பாகிஸ்தான்றாரு, நான் இந்தியன், நான் தமிழ், நான் ஷெட்யூல் காஸ்ட் நான் சொல்லுவேன் அப்படின்னு. அதான் எனக்கு சொல்லாதப்பா, பிடிக்காதுப்பா, நீங்களாம் தாதாப்பான்றாரு. சார் நான் தாதாவா அப்படின்னு, நீங்களாம் தாதாப்பா, நீங்கள் அதுக்கு தான்ப்பா படிக்கிறீங்க, நீங்களாம் தாதா, இதான் உங்கள் வேலைன்றாரு. இங்கே ஒருத்தர் பக்கத்துல இருந்த சார் ஒன்று நம்ம மேலே இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே, தமிழ் பசங்களே நீங்கள் மிரட்டினதா சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே, அவரோட சார் அந்த ஹுமாயூன் சொல்கிறார் மறுபடியும், அவர் பொய்யா ஒரு குற்றச்சாட்டை எடுத்து எழுதி பசங்களை மிரட்டி வாங்கிட்டு வந்துட்டு அவர் என்கிட்ட இப்படி சொல்கிறாரு கேட்டேன்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், என் மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்களே சார், என்னோடய மோட்டிவ் என்ன, நான் எந்த மோட்டிவில் அதை பண்ணியிருப்பேன்? இந்த வடக்கு மாநிலத்தை இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அவர் நான் பார்த்துருக்கேன்னா ஏதோ ஒரு பகை இருக்கா அப்படின்னு நான் கேட்குறப்ப, உன் மோட்டிவ் நீங்களாம் தாதாப்பா, நீங்கள் எல்லோரும் தாதா, நீங்களாம் எதுக்கு படிக்க வரீங்க, நீங்கள் தாதா சண்டை போகிறதான் வரீங்க, நீங்கள் தாதா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக தாதா தாதான்னு பிஜேபியை சேர்ந்த ரிட்டையர் ஆயிடுச்சு சந்திரன் சொல்லிகிட்டே இருக்கார். எனக்கு ரொம்ப மன உளைச்சலா, சார் நான் படிக்க வந்திருக்கேன், நீங்கள் எப்படி என்ன தாதான்னு சொல்லலாம், இதெல்லாம் நியாயமா இது அப்படின்னு நான் கேட்குறேன். இந்த இந்த பிரச்சனைக்கு என்ன தாதான்னு சொல்கிறது என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி யாராவது மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, எதா இருக்கா அப்படிலாம் இல்லையே, என்னை எப்படி நீங்கள் தாதான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தம் போட ஆரம்பிக்கிறேன். நீங்களாம் தாதா தாம்பானா அப்படி அவனே எல்லாரும் சார் அப்படி சொல்லாதீங்க கூட்டம் சொன்னேன். இல்லை அப்புறம் தாதானா இது அதுன்னு சொல்லி மழுப்புறது ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. நீங்களாம் நீங்களான்னு எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல தாதான்னு ஏன் சொல்லணும்னு தெரியல, எதுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷனில் இந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர் என்னை ஹிந்தி கற்றுக்க சொல்கிறாருன்னு தெரியல. ஹிந்தி கற்றுக்கலாம் இந்தியாவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றாரு. நீ வந்து பாகிஸ்தான் பின்னாடி இருக்குன்ற, நீ பாகிஸ்தானை சேர்ந்தவன்றாரு. இதெல்லாம் இப்படி போயிருக்கிறப்ப அந்த அந்த ப்ரெக்டோரியல் போர்டோட ஹெட்டு சேவுகன் வந்து என்கிட்ட கேட்குற, யார் தான்ப்பா உங்களுக்கு இந்த மாதிரி வழக்கு கொடுத்துருப்பா, உன் பேர் எப்படி வந்ததுன்னு அவர் ஒரு கேள்வி கேட்டு நான் சொன்னேன், இதுக்கு பின்னாடி இதெல்லாம் செஞ்சது விஜயகுமார்னு ஒரு அட்வொகேட் இருக்கார். அவரை நான் சந்திக்கிறப்ப அவர் தான் இந்த அட்வொகேட் இருக்கார். அன்னைக்கு வந்து அவர் உள்ளே வந்து இந்த விஷயத்தில் அவர் ஒரு சாதி வெறி பிடிச்சவர், என் மேலே சாதி வெறியை நேரடியாக காமிச்சு வருவார். அவர் தான் இந்த என் மேலே பொய் வழக்கு கொடுத்து அந்த பையன் பின்னாடி இருந்து இதை இயக்கி இந்த பையனை என் மேலே போட்டதும் அவரும் இந்த ஹுமாயூன் சாரும் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணாங்க சார். நான் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன். நான் விசாரிச்சதில் அவர் தான். ஏன்னா அந்த விஜயகுமாரை நேரில் சந்திக்கிறேன். அப்போ தோ மோகன் என் கூட இருக்காரு. அவர்கிட்ட கேட்குறேன், ஏன் சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் பொய் வழக்கு என் மேலே போ போகிறீங்க, இது நியாயமாக? நான் அவர்கிட்ட ரோட்டில் பார்த்து யதார்த்தமாக கேட்குறேன், நீ ஏன் முன்னாடியே மாறு நிமித்தின்னு போகிற எலெக்ஷனில், நீங்கள்லாம் மாறு நிமித்தலாமா, அப்படி தான் கொடுப்பேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு. இதுக்கு ஆதாரம் மோகன் தோழர் என் கூட இருக்காரு. நேரடியாக நேரில் பார்த்து பேசுறது நடக்குது. நான் இதை வந்து அந்த மீட் அந்த இன்வெஸ்டிகேஷனில் சொல்கிறேன், சார் அவர் தான் சார், அவர் தான் இப்படி கொடுத்துருக்க கூடும், நீங்கள் அதை விசாரிங்க. நான் அவர் தான் பண்ணேன்னு நான் சொல்ல, நான் என் சைடில் நியாயத்தை எடுத்து சொல்கிறேன். அதுக்கு ப்ரெக்டோரியல் போர்டு ஹெட்டு அங்கே இருக்கிற ப்ரொஃபஸரு அவர் தான் அந்த குழுவோட தலைவர். அவர் என்கிட்ட சொல்கிற வார்த்தை இதுதான், நீ போய் விஜயகுமார் அடின்றாரு. நான் கேட்குறேன், சார் இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இல்லை நீ போய் விஜயகுமார் அடி அடி அவனை அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். சார் என்ன ஏன் சார் தூண்டி விட்றீங்க, நீங்கள் இது ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு, நான் அப்படிலாம் இல்லை, நான் ஒரு சண்டை போட வரல, நான் படிக்க வந்திருக்கேன். இங்கே என்ன ஒருத்தர் என்ன பாகிஸ்தான்றாரு, அவர் என்ன தாதான்றாரு, நீங்கள்லாம் தாதா, நீங்களாம் படிக்க வரீங்க, எஸ்சின்லாம் சொல்லாத, எனக்கு அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குன்றாரு. இப்படி ஒரு கொடுமை பேசினுக்கிறீங்க, நீங்கள் ஒருத்தர் அடின்றீங்க, இது என்ன இது இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு நான் கேட்குறப்ப, இல்லை நீ போய் அடி, மறுபடியும் அடி. நான் சொல்கிறேன் சார் இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அப்படியே பேசினே இருக்கும். அந்த கூட்டம் கலைஞ்சு போச்சு. தொடர்ச்சியாக இவங்க வந்து நீங்கள்லாம் எதுக்கு படிக்க வரீங்க, நீங்களாம் நாய், நீ எல்லாம் வெளியே நிற்காத, நீ எல்லாம் தாதா, நீ பாகிஸ்தான்காரன், நான் அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுகிறேன், நான் ஒடுக்கப்பட்டோன்ற ஒரே காரணத்துக்காக அந்த சம்பவத்தை விட்டுட்டு தேவையில்லாத கேள்வி ஃபுல்லாக கேட்டு தான் பதினேழு பேரும் கேள்வி கேட்டுருக்காங்க தொடர்ச்சியாக. நான் எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன். அது இது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, அவங்க ரெக்கார்ட் பண்ணுது. இப்போ நான் பொய் சொல்லலை. இதை நான் ஒரு வேளை இது பொய் புகாராக இருந்தாலே அந்த ரெக்கார்டட் வீடியோ எடுத்து கொடுத்தாங்கன்னா தெரிஞ்சிடும், அவங்க அதெல்லாம் கேட்டிருக்காங்களா, அவங்க பாகிஸ்தான் சொல்லியிருக்காரா, இவர் அடின்னு சொல்லியிருக்காரா, இவர் என்ன தாதான்னு சொல்லியிருக்காரா, எஸ்சின்னு சொல்லாத எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரான்னு அந்த வீடியோவில் தெரிஞ்சிடும்.
இப்படி எல்லாம் தொடர்ச்சியாக கேள்வி கேட்குறப்ப சம்மந்தமில்லாத கேள்வி கேட்டு அப்படியே ஏஞ்சி போயிட்டாங்க. திரும்ப எனக்கு ஒரு பதில் சொல்ல, சார் என்னைக்கு நான் திரும்ப வரணும், நான் உள்ளே வரலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறப்ப எதுவும் பதில் சொல்லாமல் எந்திரிச்சு போயினேன்ட்டேன். தொடர்ச்சியாக நான் அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுகிறேன், என் நாடகத்தில், என் பாடலில், நான் யூடியூப் சேனலில் பேசுகிறேன், நான் தொடர்ச்சியாக சாதி ஒழிப்பு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினாலேயே நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன், நான் படிக்க வந்துட்டேன், மாணவர் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்னை கல்லூரி விட்டு தூக்கி போடணும், இனிமேல் நான் வரக்கூடாது, இனிமேல் ஒடுக்கப்பட்ட மாணவனோ இல்லை தமிழ் மாணவனோ இல்லை ஊரை சேர்ந்த யாரும் வரக்கூடாது, இப்படி யாரும் அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக யூனிவர்சிட்டி அந்த புதிய பல்கலைக்கழக நிர்வாகம் இதை பண்ணுது. இதுக்கு உதாரணமாக ஒரு ப்ராக்டோரியல் போர்டில் ரிட்டையர் ஐஜின்ற பேரில் ஒரு பிஜேபியை சேர்ந்தவர் உள்ளே இருக்கிறார். அவர் பிஜேபியை சேர்ந்தவர். அவர் என்னை விசாரிக்கிறார். அவர் விசாரிக்கிறப்ப நீ அசிங்கலாம் சொல்லாதப்பா, எனக்கு அசிங்கமாக இருக்குது, அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதப்பா, நீங்கள்லாம் தாதான்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஒரு ப்ராக்டோரியல் போர்டில் ஒரு பிஜேபியை சேர்ந்தவர் எப்படி இருக்கலாம்? ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவர் படிக்கிறாருக்கு அவர் எப்படி இருக்கலாம்? அவரை வச்சுக்கிட்டு என் மேலே ஆதாரமே இல்லை. நான் இந்த ஆதாரத்தை நான் எங்கே வேணால் சொல்லுவேன். அந்த பாதிக்கப்பட்ட மாணவர் நான் நான் குறிப்பிட்றேன் சார், அவருக்கு அடிபட்டிருக்கு, நான் வருத்தப்படுறேன், அவருக்கு நடந்து யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒருவேளை அவர் நீ அவர் அவர் ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவர், அவருக்கு மொழி தெரியாது, அவர்கிட்ட சொல்லி நம்ப வச்சிருந்தாலுமே நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவர்கிட்ட நான் பதிவும் பண்ணுறேன். அவருக்கு நான் எந்த நாளும் வன்முறை ஆதரிக்கலை, அவருக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் நேரில் சந்தித்து பேசுனதில்லை, அவர் ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை, சோஷியல் மீடியாவில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பேசுறதில்லை, எனக்கு அவருக்கு எந்த தொடர்புமே இல்லை. இதில் பொய்யா எனக்கு வாண்டடாக உள்ள நுழைச்சிருக்காங்கன்னு எடுத்து சொல்கிறேன். அவங்க அதெல்லாம் காதில் வாங்காமல் நீங்கள்லாம் ரவுடி, நீங்கள்லாம் தாதான்னு பிஜேபியை சேர்ந்த ரிட்டையர்ட் ஐஜி சந்திரன் ரொம்ப கடுமையாக பேசினார். அவர் பேச நான் கேட்குறேன். அவர் மறுபடியும் சொல்கிறார், நீங்கள் வந்து இனவெறி பிடிச்சவங்க, நீங்கள்லாம் நீங்கள் இனவெறி பிடிச்சவங்க, இனவெறி பிடிச்சி தான் நீங்கள் அவரை அடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறேன். சார் நான் அடிக்கலை, அடித்ததுக்கான ஆதாரம் இல்லை, என்ன ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? நான் இதை அப்படியே அந்த அதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு, நான் சொல்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு, என்ன ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? நான் அடிக்கலை, என்னையும் அந்த இடத்துல நிற்க வைக்கிறீங்க, என்னையா என்னை குறிப்பிட்டு ஏன் சொல்கிறீங்க, என்னையா டார்கெட் பண்ணுறீங்க, என்னையா கார்னர் பண்ணுறீங்க, என் மேலே என் கமெண்ட் பாஸ் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் இனவெறி பிடிச்சவங்கன்னு சொல்கிறீங்களே, ஏன் இப்படி சொல்கிறீங்க? இல்லை நீங்களாம் தாதா, நீங்களாம் உங்கள் அதுக்கு தான் நீங்கள் படிக்க வரீங்க, நீங்களாம் எதுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, தவிர்த்து கேள்வி கேட்கல. இதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது என்ன தருதுன்னா, நாளை பின்ன படிக்கவே கூடாது, எதுக்கு படிக்கணும்? ரோஹித் வெமுலா மாதிரி ஒரு ஆள், இப்போ ரோஹித் வெமுலாக்கு என்ன ப்ரெஷர் கொடுத்து அவர் அந்த முடிவு எடுத்தாரோ அந்த முடிவுக்கு என்னை தள்ள பார்க்குறாங்க. என்ன என்னால் எதுவும் என்னோடய நியாயத்தை சொல்ல முடியல, நியாயத்தை சொன்னால் நியாயத்தை கேட்காம என் மேலே ஒரு சாதி ரீதியான தாக்கத்தில் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இன்னும் ரோஹித் வெமுலா என் pondicherry யூனிவர்சிட்டியில் உருவாயிடும், நான் ஏதாவது பண்ணிக்கணும், நான் இவங்களோட அடக்குமுறையில் பயந்து ஓடிடணும், இல்லை ஏதாவது பண்ணிடணும். இனிமேல் எந்த மாணவனும் தமிழ் மாணவனோ ஒடுக்கப்பட்ட மாணவனோ இல்லை புதுச்சேரி சேர்ந்த மாணவனோ யாரும் படிக்க வரக்கூடாது, அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுகிறவங்க படிக்கவே கூடாதுன்ற வேலையை தான் யூனிவர்சிட்டி தொடர்ச்சியாக பார்க்குது. எனக்கு மன உளைச்சல் ஆகுது. என்னால் இதனால் அடுத்து தொடர்ச்சியாக என்னால் படிக்கவும் முடியல. என்னோடய ஃப்யூச்சரில் நான் ஒரு இயக்குனராக ஆகணும், நான் ஒரு நல்ல பாடல் ஆசிரியர் ஆகணும், நான் ரேப்பர் ஆகணும், இப்படி சில விஷயம்லாம் நான் வந்து தொடர்ச்சியாக நான் நான் ட்ரை பண்ணுகிறேன். அது என்னால் பண்ண முடியாமல் போகுது. மன நிம்மதி இல்லை, தூங்க முடியல, ரொம்ப மன உளைச்சல் இருப்பாங்க. இன்னமும் pondicherry யூனிவர்சிட்டியில் சாதி வெறியை காமிச்சுன்னுக்குறாங்க.
இது தொடர்பாக ஏதாவது நீதி கிடச்சா நல்லாயிருக்கும். நான் அவ்வளோதான், இதான் நடந்தது. நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. நான் பேசுனது எல்லாத்துக்குமே வீடியோ வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி, என்கொயரி கமிட்டி அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நியாயம் கிடச்சா நல்லாயிருக்கும்.